சூப்பராக ஒரு சட்னி பண்ணிடலாம். அதாவது தக்காளி சட்னி ஆனியனும் கார்லிக்கும் இல்லாமல் பண்ண போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கோங்க. அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1.5 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அப்புறம் 4லிருந்து 5 வரைக்கும் காஞ்ச மிளகா, ஒரு துண்டு பெருங்காயம் எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் அதில் 4 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. தக்காளி கம்ப்ளீட்டாக வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை ஆற வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள், அதாவது ஒரு 3/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் 1.5 டீஸ்பூன் சால்ட்டும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு லிட்டை வச்சு முடிக்கலாம். எப்பயும் ஒரே மாதிரி தேங்காய் சட்னி இல்லைன்னா சாம்பார் அந்த மாதிரி செய்கிறதுக்கு பதிலாக கார சட்னிலேயே இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து நான் 2-3 வெரைட்டிஸ் வந்து கார சட்னி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்கணுன்னா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் சூடாகட்டும், தனியாக வச்சிடலாம். இப்போ திருப்பி ஒரு குட்டி பேனில் 1 டீஸ்பூன் கடலெண்ணெய் எடுத்துக்கிட்டு அதில் வந்து 1 டீஸ்பூன் கடுகு எடுத்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வர நேரத்தில் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கடுகு இந்த மாதிரி பொரிஞ்சு வரும்போது எப்பயுமே நிறைய தெறிக்கும் பின்னாடி. ஸோ ஒரு மேலே வந்து ஒரு லிட்டை வந்து இந்த மாதிரி கவர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கீழே மேலே அப்படின்னு சிந்தாமல் இருக்கும். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஜாரில் எடுத்துக்கிட்டு அதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. அதனால் ரொம்ப சூடாக இருந்தது அப்படின்னா பின்னாடி வந்து வெளியே தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் பார்த்து செஞ்சுக்கோங்க. அப்புறம் நம்ம தாளித்து வச்சுருந்ததையும் இந்த சட்னியோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து தேவைப்பட்டால் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் எப்பயுமே இந்த மாதிரி ஒரு கார சட்னி செஞ்சால் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது பழக்கம். அது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்கள் இது வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். அப்புறம் இதுக்கு வந்து நம்ம சூடாக நல்லா மொறு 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோசையை ஊற்றிடலாம். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் இட்லி மாவு அரைக்கிறது, அப்புறம் தோசை வெரைட்டிஸ் எல்லாமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். தோசை வெரைட்டிஸ், கிரேவிஸ், சட்னிஸ், அப்புறம் rice varieties, baking items, sweets அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் நிறைய ஃபுட் ஐட்டம்ஸும் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கணுன்னா பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ்ட் அயர்ன், இப்போ நான் தோசை வார்த்துக்கிட்டு இருக்கேன் இல்லையா, இந்த கல் வந்து எங்கே வாங்கினேன், என்ன விலை, எத்தனை வருஷமாக வச்சுருக்கேன் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் கூட 2 எபிசோடில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் காய்ச்சின நெய் வந்து நல்லா இப்படி மேலே இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். சூப்பராக அவ்வளோ டேஸ்டியாக க்ரன்ச்சியாக கிறிஸ்பியாக தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நிச்சயமாகவே ரொம்ப சுவை கூட்டுறது வந்து இந்த சட்னி தான். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.